உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
மதுரையில் 13/5/2024 இன்று திண்டுக்கல் அருகே சாதி வெறியர்களால் பெரியாண்டவர் கொலை செய்யப்பட்டதை கண்டித்து மதுரையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை கரியாம்பட்டியில் கடந்த மே 6ஆம் தேதி வன்னிய சாதி வெறியர்களால் தலித் அருந்ததியர் பெரியவர் ஆண்டவர் அவர்கள் படுகொலையை கண்டித்து மதுரை ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் அருகில் உள்ள திருவள்ளுவர் சிலை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை நிலைய முதன்மை செயலாளர் AC Pavarasu தலைமையில் வடக்கு மாவட்ட செயலாளர் தீபம் சுடர்மொழி, தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார், கிழக்கு மாவட்ட செயலாளர் அரச முத்துப்பாண்டியன், புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் காளிமுத்து, மேற்கு மாவட்ட செயலாளர் சிந்தனை வளவன் ஆகியோர் முன்னிலையில் ஆர்ப்பாட்டத்தில் மேலூர் அரசி கதிரவன், ஆறுமுகம், மணியரசு, குமார், வளவன், பெரியவர், முத்தமிழ் பாண்டியன், அழகுமணி, பனையூர் சேகர், DPI முத்து, பூமிநாதன், ராம்குமார், பாண்டியன், அன்பழகன், மாதவன் மற்றும் மகளிர் இயக்கங்கள் கலந்து கொண்டு பெரியவர் ஆண்டவரை கொலை செய்த சாதி வெறியர்களை கைது செய்யக்கோரி கண்டன கோஷங்கள் எழுப்பினர் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஒருங்கிணைந்த மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். மகளிர் இயக்கங்கள் கலந்து கொண்டு பெரியவர் ஆண்டவரை கொலை செய்த சாதி வெறியர்களை கைது செய்ய கோரி கண்டன கோஷங்கள் எழுப்பினர் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஒருங்கிணைந்த மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, ஆண்டானை படுகொலை செய்த, ஆண்டானை படுகொலை செய்த சாதி வெறி கும்பலை, சாதி வெறி கும்பலை குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறைப்படுத்து, சிறைப்படுத்து. தமிழக அரசே, தமிழக அரசே, சிறைப்படுத்து, சிறைப்படுத்து. ஆண்டானை படுகொலை செய்த சாதி வெறி கும்பலை, சாதி வெறி கும்பலை கைது செய், கைது செய். தமிழக அரசே, காவல்துறையே, தமிழக அரசே, காவல்துறையே, கைது செய், கைது செய். மலைக்கோட்டை நடுப்பட்டியிலே, நிலக்கோட்டை நடுப்பட்டியிலே சாதி வெறியாட்டம், சாதியராட்டம் தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. தமிழக அரசே, தமிழக அரசே, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. சாதிய வெறியாட்டத்தை, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. அறிவிப்பு செய், அறிவிப்பு செய். திண்டுக்கல் மாவட்டத்தை, திண்டுக்கல் மாவட்டத்தை வன்கொடுமை மாவட்டமாக
சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திண்டுக்கல் மாவட்டம் நடுப்பட்டியை சேர்ந்த ஆண்டாரை படுகொலை செய்த, ஆண்டாரை படுகொலை செய்த சாதி வெறி கும்பலை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, சாதி வெறியால் காயமுற்ற அழகு பாண்டிக்கு பாதுகாப்பு கொடு, அழகு பாண்டிக்கு பாதுகாப்பு கொடு. தமிழக காவல்துறையே, தமிழக காவல்துறையே, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கிடு. மதுரை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், மதுரை மாவட்ட ஆட்சியர், ஆட்சியர், மேலூர் பகுதிகளில் உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு, உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு ஆயுதமேந்திய போலீஸை பாதுகாப்பு வழங்கிடு. தமிழக காவல்துறையே, தமிழக காவல்துறையே, அறிவிப்பு செய், அறிவிப்பு செய். தென் மாவட்டங்களை வன்கொடுமை மாவட்டங்களாக அறிவிப்பு செய், அறிவிப்பு செய். மதுரை மாவட்ட காவல்துறையே, காவல்துறையே, மாவட்ட செயலாளர் காளி முத்துவை பழி வாங்காதே. ரத்து செய், ரத்து செய். பொய் வழக்கை ரத்து செய், பொய் வழக்கை ரத்து செய். புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், எழுச்சி தமிழர் அண்ணன்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.